குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. இந்த ஆவணி மாத ராசி பலன் இந்த மாத கடைசியில் தரப்படுகிறது. இனிமேல் மாதா மாத ராசி பலன் கண்டிப்பாக நம் யூடியூப் சேனலில் பதிவிறக்கம் செய்யப்படும். இந்த மாதத்தில் சூரியன் ஆட்சி. மேச ராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் ஆட்சி பெரு பலத்தில் இருப்பதால் குலதெய்வ கோயில் வேண்டுதல் சிறப்படையும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தால் தங்கள் விஷயம் வெற்றியடையும். குழந்தைகள் மேலிருந்த தடை விலகும் காலம். குழந்தைகளை பற்றின கவலை சின்ன சின்னதாக இருந்தாலும் அதையெல்லாம் மீண்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டு. ராசிநாதனுக்கு 2 கூடிய சுக்கிரன் பாக்யாதிபதி உடன் சேர்ந்து 3இல் அமர்ந்திருக்கிறார். அது இந்த மாதத்திற்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் தன் முயற்சிகள் கூட வெற்றியடையும் ஜாதகத்தன்மை உண்டு. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதி, ராசிநாதனுக்கு 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பதால், அது சூரியனுக்கு 12இல் இருப்பதால் இந்த வீடு, இடம், வாகனம் சார்ந்த விஷயத்தில் லோன் போட்டு வாங்கக்கூடிய அமைப்பிற்கு கவனமாக கையாளுங்க. அதில் பத்திரம் சார்ந்த பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு, புதுசாக வாகனம் சார்ந்து வாங்க நினைப்பவர்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன் 5லேயே ஆட்சி பலத்தோடு இருப்பதால், உடன் கேது இருப்பதால், சூரியன் கேது இந்த முடி உதிர்தல் சார்ந்த பிரச்சனை, தலை மகனுக்கு பிரச்சனை, சின்ன சின்ன தொந்தரவுகள் அவங்க மேலே கொடுத்தாலும் ஆனால் கண்டிப்பாக அது ஒரு பெருசாக பாதிப்பை தர்றதில்லை. இந்த தேச குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு கல்விக்காக, ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக குலதெய்வ கோயில் சென்று ஏதாவது வேண்டுதல், கோயில் பணிவிடை செய்வது, உழவர் பணி செய்வது தங்களுக்கு சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு மொட்டை போடுவதே ஒரு மிகச் சிறப்பான பலனை கண்டிப்பாக தரும். ராசிநாதனே 6ஆம் இடத்தில் செல்வதால் சூரியன் அவரை தொட வருகிறார். அதிர்ஷ்டவசமாக ஜாதகருக்கு தொழில் அமைய வாய்ப்புண்டு. தந்தை சார்ந்த தொழில், குலத்தொழில் அப்படின்னு வரும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தேடி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. 6ஆம் அதிபதியாக இருக்கிறங்காட்டிக்கு சில பேர் போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு செல்லக்கூடிய நேரிடும். சில பேர்த்துக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட இந்த மாதம் நேரிடும். சில பேர்த்துக்கு அது முடிஞ்சிருக்கும், அந்த டியூ கட்டாமல் இருந்தால் கட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி, ராசிநாதனுக்கு 6ஆம் அதிபதி புதன் 4இல் வந்திருப்பதால் ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம் சார்ந்து கடன் வாழ்ந்து வாங்கக்கூடிய அமைப்பு வரும். 2 தடவை, ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துட்டு வந்து ரெண்டாவது தடவை வாங்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஏதாவது வயிற்று வலி, நகை எடுக்கிறது, இந்த சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் மனைவிக்கு நகை எடுக்கிறது மாதிரி விஷயங்கள் நடக்கும். மனைவி குடும்பத்தில் இந்த அதிகமாக சுப நிகழ்ச்சிகள், திருமண காரியங்கள், மனைவி குடும்பத்தில் யாராவது திருமணம் ஆகாதவங்க இருந்தால் அவங்களுக்கு திருமணம் கைகூடும் காலமாக இருக்கும். அதாவது நம்ம பொண்ணு பார்க்காம இருந்தாங்கன்னா இப்போ வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறோம். ராசிநாதனுக்கு எட்டுக்குரிய செவ்வாய் ஆறில் இருப்பதால் 8ஆம் இடம் அதான் சொல்கிறோம். ஆயில் இன்சூரன்ஸ் காப்பீடு அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை இந்த மாதம் போடுறது, ஹெல்த் இன்சூரன்ஸ், மெடிக்கல் செலவெல்லாம் சின்ன சின்னதாக வந்து போகும். ராசிநாதனுக்கு பாக்கியாதிபதி குரு 3ஆம் இடத்துல இருப்பதால் இந்த 3ஆம் இடம் பாக்கியமாக இருக்குது. அப்போது 9ஆம் அதிபதி போய் 3ஆம் இடத்துல இருந்தால் தந்தை ஏதோ ஒரு சிறுதூர பயணத்தில் மேற்கொள்வாங்க. இவங்களே கோயில் குளமாக கொஞ்சம் சிறுதூர பயணம் மேற்கொள்வாங்க. ராசிநாதனுக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான் வக்கரமாக 12ஆம் இடத்தில் இருப்பதால் சனியின் பார்வை லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் 10ஆம் இடம் தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறு வெற்றி அடையும். கொஞ்சம் ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்தில் ராசிநாதனுக்கு பாதகத்தில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் உள்ள ராகு தன் ஆசை அபிலாசைகள் இந்த குரு பயிற்சி வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடைபெறும். லக்கணத்துக்கு 12 ராசிநாதனுக்கு 12ஆம் அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் வக்கரமாக இருக்கார். வக்கரம் என்றால் முன்னும் வேலை செய்யும் பின்னும் வேலை செய்யும்னு அர்த்தம். அப்போ சனி பகவான் வக்கரமாக ராசிநாதனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப இந்த கோயில் குளம் பாத யாத்திரை போயிட்டு வந்திருப்பாங்க. அப்படி போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும் நண்பர்களே. மீண்டும் அடுத்து ரிஷப ராசிக்கு.